3 முறை பர்வதமலைக்கு வெற்றிகரமாக சென்று வந்த பிறகுதான் ஒரு முறை பர்வதமலைக்கு செல்லும் வாய்ப்பு எனக்கு அமைந்தது. முதல் முறையாக பர்வதமலைக்கு சென்ற போதும் சரி, திருவண்ணாமலைக்கு சென்ற போதும் சரி, அவ்வளவு கடினமாக நான் அனுபவித்திருந்தேன். கடவுளே ஆண்டவா, எப்படியாவது ஒரு முறையாவது வெற்றிகரமாக திருவண்ணாமலை கிரிவலத்தையும் சரி, பர்வதமலை ஏறி இறங்குவதையும் சரி வெற்றிகரமாக நான் முடித்துவிட வேண்டும், அதற்கான வல்லமையை தருவாய் என்று பிரார்த்தனை செய்து கொண்டே எனது ஆன்மீக பயணத்தை தொடங்கினேன். நான் கேட்ட அந்த வல்லமையை கொடுத்தான் ஆண்டவன். அதன் விளைவாக தான் இப்பொழுது இரண்டாவது முறையாக பர்வதமலைக்கு சென்று வந்திருக்கிறேன். 4 முறை திருவண்ணாமலைக்கும் சென்று வந்திருக்கிறேன். ஓம் நம சிவாய. நான் எடுக்கும் அனைத்து நல்ல காரியங்களையும் சிறப்பாக செய்து முடித்திட தொடர்ந்து வல்லமை தருவாய் ஆண்டவா. ஓம் சிவ சிவ ராவணா, ஓம் சிவ சிவ இந்திரா, ஆறுமுகமே அருள் தருவாய், அனுதினமும் ஏறுமுகம் அளித்திடுவாய். ஓம் சரவண பவ. போன முறை தென்மாதிமங்கலம் வழியாக சென்றோம். அங்கே பச்சையம்மன் என்ற பெயரில் இருக்கும் மண்டோதரி மற்றும் பல ஆண் காவல் தெய்வங்களை தரிசித்துவிட்டு காஞ்சிபுரம் அன்னதான குழு அளித்த உணவை சாப்பிட்டுவிட்டு பர்வதமலைக்கு ஆண்டவரை தரிசித்துவிட்டு வந்தோம். இந்த முறை கடலாடி என்னும் காட்டு வழி பாதை வழியாக சென்று வந்தோம். மிகவும் புதுமையான அனுபவமாக இருந்தது. இந்த பாதை கரடுமுரடாக இருந்தாலும் விரைவாக சென்று வரும் பாதையாக உள்ளது. இந்த பாதையில் குழுவாக சென்று வருவதே சரியாக இருக்கும். சூரியன் சாய்ந்த பிறகு மாலை நேரத்தில் ஏறி சூரியன் உதயமாகும் முன்பு தரிசித்துவிட்டு கீழே இறங்குவது உத்தமமாக இருக்கும். வெயிலின் தாக்கத்தை அதிகமாக இருக்கும் காலங்களில் நேரங்களில் இந்த மலை ஏறுவதை மிகவும் சிரமமாக இருக்கும். எப்படி சிரமப்பட்டு ஏறி இறங்கி வந்தாலும் மீண்டும் மீண்டும் அங்கு செல்லவே மனம் விரும்புகிறது. ஏனோ தெரியவில்லை, மனதுக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கிறது. இரண்டாவது முறையாக தம்பி ஒருவர் உடன் வந்தார். கடலாடி வழியாக செல்ல தொடங்கிய சிறிது நேரத்தில் அவரிடம் ஒன்று சொன்னேன். அண்ணே, இதுதான் நானும் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்களே சொல்லிட்டீங்க. சரி வீடு, அப்படி ஒரு வாழ்க்கை கிடைத்தால், அப்படி ஒரு வாழ்க்கை விதியில் எழுதப்பட்டு இருந்தால் நிச்சயம் நடக்கும் என்று மேல் நோக்கி நடக்கத் தொடங்கினோம். சித்தர்களையும் சித்தர்களின் குகையை தேடி நிறைய பேர் அலைகின்றனர். அவர்களுக்கும் எனக்கும் சேர்த்து ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள நினைக்கிறேன். அது என்னவென்றால், பொருள் தேடும் பொருளற்ற வாழ்வில் இருந்து விலகி ஞானம் எனும் பரம்பொருளோடு இணைந்து பொருளுள்ள வாழ்க்கையை உலகுக்கு வழங்கிடவே பெற்றிடவே அவர்கள் இடையூறு இல்லாத இடங்களை தேடி செல்கின்றனர். புலன்களை அடக்கி தவம் செய்ய செல்கின்றனர். ஆனால் நாம் அவர்களை தேடி காடுகள், மலைகள், குகைகள் என சென்று அவர்களை தேடுவதும், குரு கிடைக்கவில்லை, குரு கிடைக்கவில்லை என்று தெரு தெருவாக தேடுவதும் நாம் அவர்களுக்கு செய்யும் இடையூறு என்றே நான் கருதுகிறேன். ஆகவே பரம்பொருள் என்னும் ஞானத்தை நீங்கள் சத்தியத்தின் பாதையில் விரும்பினால் ஒரு நாள் உங்களுக்கு எல்லாம் கிடைக்க பாதைகள் உருவாகும். அதுவரை உறுதியாக இருக்க வேண்டும். பல வருடங்கள் தவம் செய்து ஞானமடைந்த குருவை தேடுவதிலும் பொறுமை இல்லையெனில் மீண்டும் மீண்டும் நீங்கள் இங்கே பொருளற்ற பொருள் தேடும் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் சிக்கி தவிப்பீர்கள் என என் ஆழ்மனம் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறது.